Hi hello welcome to Sai Sripriya channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நானுமே சூப்பராக இருக்கேங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு டிப்போடு நான் வந்திருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்க பெண்கள் வந்து நம்ம பூஜை அறையாக இருக்கட்டும், கிச்சனாக இருக்கட்டும், மங்களகரமாகவும் நிறைய வந்து ஒரு வாசனை மிகுந்த ஒரு பூஜை ரூமு, சமையல் அறையெல்லாம் இருக்கும்போது வீட்டில் வந்து எப்போவுமே லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும், எப்போவுமே தெய்வீக கலையாக இருக்கும். நம்ம வீட்டில் வறுமைன்றது இல்லாமல் எப்போவுமே செல்வ செழிப்போடையே நம்ம இருக்கணும் அப்படின்னா பெண்கள் வந்து வீட்டில் வந்து ஒரு கண்கள்னே சொல்லலாம். அவங்க வந்து இந்த மாதிரிலாம் மெயின்டைன் பண்ணும்போது கண்டிப்பாக வீட்டில் நல்லது மட்டுமே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாங்க, நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்க பூஜை அறை குறிப்புகள் பற்றி உங்ககிட்ட நான் சொல்ல போகிறேன். இது எல்லாமே மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்கள் யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து விளக்குல இருக்க திரி எல்லாமே வந்து இப்போ வாஷ் பண்ண போகிறேன் அப்படின்னா முன்னாடியே வந்து அதுக்கு ஒரு சின்ன கிண்ணத்தில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். ஓல்டு நெய்யாக இருக்கட்டும் இல்லை எண்ணெயாக இருக்கட்டும், திரி எல்லாமே ஸ்டோர் பண்ணிட்டேன்னா அதை வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்து வெளி விளக்கு ஏற்றுவோம் இல்லையா வாசப்படிக்கு, அது ஏற்றுறதுக்கு யூஸ் பண்ணிப்பேன். இல்லை கண் திருஷ்டிக்காக சுற்றி போடுவேன், அப்போ வந்து யூஸ் பண்ணிப்பேன். இந்த மாதிரி டைமில் வந்து எதாவது எரிக்கணும் அப்படின்னா அதுக்கு யூஸ் பண்ணிப்பேன். கொட்டாங்குச்சிலாம் அவ்வளோ ஈஸியாக எரியாது. அந்த திரியெல்லாம் போட்டு எரிய வைக்கும் போது நல்லாவே எரியும். அதனால் அந்த ஓல்டு திரியெல்லாம் அப்படி தான் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். பழைய திரியே வந்து திரும்பியும் போட்டு விளக்குக்கு ஏற்றக்கூடாது, புது திரி தான் மாற்றி போடணும். அதே மாதிரி படத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி பூஜை அறையை டீப் க்ளீன் பண்ணணும். நல்லா வாசனையாக இருக்கணும் படம் அப்படின்னா நீங்கள் வந்து அதில் இன்னொன்று என்னென்னா, நிறைய படம் இப்போ வந்து கிளைமேட் இந்த மாதிரி சேஞ்ச் ஆகிருக்கிறதால நிறைய கரையான்லாம் வந்து நம்ம பூஜை அறையில் இருக்க ஃபோட்டோஸ்லாம் அரைக்க ஆரம்பிச்சிரும். நிறைய கரப்பாம்பூச்சிலாம் வரும். அதெல்லாம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் பன்னீர் இதெல்லாம் கலந்து நம்ம படத்தெல்லாம் சுத்தம் பண்ணும் போது ரொம்பவே வாசனையாக இருக்கும் படமும். பூஜை ரூமை வந்து திறக்கும் போதே வந்து ஒரு சூப்பரான வாசனையாக இருக்கும். நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பூஜை சாமான்லாம் கழுவுன பிறகு நம்ம வந்து குழா தண்ணியில் RO வாட்டரில் நல்லா சோக் பண்ணி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நல்லா தண்ணியெலாம் ட்ரைன் ஆன பிறகு ஒரு நல்ல ஒரு புது காட்டன் துணியில் நல்லா வந்து பூஜை சாமான்லாம் தொடச்சி அதுக்கப்புறம் குங்கும மஞ்சள் வைங்க. ஏன்னா வந்து அப்போ துடைக்கும் போது அந்த புள்ளி, அந்த தண்ணியோட புள்ளிலாம் இல்லாமல் நம்மளுக்கு நீண்ட 2 வாரம் ஆனாலும் ஒரு மாதம் ஆனாலும் அப்படியே நல்லா இருக்கும். பூஜை பாத்திரம் வெள்ளையாகவே இருக்கும். இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பூஜை பாத்திரத்துக்கு பொட்டு வைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே மோதிர விரலால் மட்டுமே வைக்கணும். மஞ்சள் கூடியே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சந்தனம் வந்து அதுக்கப்புறம் வந்து ஜவ்வாது கலந்துக்கலாம், பச்சை கற்பூரம் கலந்துக்கலாம். இதெல்லாம் கலக்கும் போது மஞ்சளோட வாசனை நல்லா இருக்கும். இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். குங்குமம் அதே மாதிரி வந்து நம்மள எந்த விரலும் வைக்கிறது பதில் மோதிர விரலை வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
அடுத்து வந்து நம்ம காமாட்சி அம்மன் விளக்குக்கு எப்போவுமே பச்சரிசி ஒரு தட்டில் கொட்டிட்டு 1 ரூபா காயினோ இல்லை வந்து 5 ரூபா காயின் இருக்கு இல்லையா, வெள்ளி பொருட்கள் வெள்ளை கலரில் இருக்க பொருள் வந்து பூஜை அறையில் வைக்கக்கூடாது. கோல்டு கலரில் இருக்கிறது வைக்கலாம். அதுக்காக நான் 5 ரூபா காயின் இருக்கு இல்லையா, அது குட்டியாக அதுதான் வந்து வச்சுருக்கேன். அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு காமாட்சி அம்மனை அதுக்கு மேலே வந்து உட்கார வச்சுருக்கேன். எப்போவுமே காமாட்சி அம்மன் விளக்கில் வந்து நீங்கள் எண்ணெய் ஊற்றுறீங்க அப்படின்னா எண்ணெய் ஊற்றிட்டு தான் விளக்கு திரி போடணும். திரி போட்டுட்டு விளக்கு வந்து எண்ணெய் ஊற்றக்கூடாது. உங்ககிட்ட காமாட்சி அம்மன் விளக்கு உங்கள் வீட்டில் ஒரு 2 இருக்குது அப்படின்னா ஒன்று ஒரு திரி போடலாம். ஒரே காமாட்சி அம்மன் விளக்கு தான் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு விளக்கில் 2 திரி போட்டு எதுங்க. அதே மாதிரி நீங்கள் காமாட்சி அம்மனுக்கு 2 வச்சு ஏற்றுறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. துணை விளக்கும் வச்சு ஏற்றணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம அன்னபூர்ணி தாயாரை பச்சரிசியில் ஒரு கிண்ணத்தில் பச்சரிசி கொட்டி அதில் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் போச்சு 1 ரூபா காயின் வச்சு நம்ம வைக்கும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம வீட்டுக்கு வறுமை இல்லாமல் எப்போவுமே வந்து நம்ம சாப்பாடுக்கு பஞ்சமே இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம இந்த அன்னபூர்ணி தாயாரை கிச்சன்லேயோ இல்லை பூஜை அறையிலையோ வச்சு வழிபடும் போது நல்லாயிருக்கும், செல்வ செழிப்போடு இருக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குபேரர். நம்ம இந்த குபேரரை வந்து எதுக்காகனா நிறைய பணம் சேரணும் அப்படின்னதுக்காக இந்த குபேரர் வந்து நம்ம வச்சு வழிபடுறோம். பூஜை ரூமில் எப்போவுமே வந்து நிறைய பேர் வீட்டில் வந்து இந்த பிள்ளையார் மனை அப்படின்றது இருக்கும். நிறைய டிசைன்ஸில் இருக்குது. நம்ம இந்த பிள்ளையார் மனை வந்து பிள்ளையாரை வைக்கிறதுக்காகவே வந்து ரெடி பண்ணியிருக்கோம். நம்மக்கிட்ட வந்து ஒரு பிள்ளையார் பிள்ளையார்பட்டியிலேருந்து வந்தாங்க. இன்னொரு பிள்ளையார் வந்து நம்ம இங்கே லோக்கல் கடையில் தான் 2ஆக வைக்கலாம் அப்படின்ட்டு ஒரு கல் பிள்ளையார் ரெண்டுமே வாங்கி வச்சுருக்கேன். குபேரரை வந்து பார்த்திங்கன்னா மேற்கு சைடு பார்த்த மாதிரி தான் வைக்கணும். அதனால் அந்த சைடில் வச்சுருக்கேன். எப்போவுமே பூஜை அறையும் கிச்சனும் வந்து கிழக்கு பார்த்த மாதிரியும் வைக்கிறது தாங்க ரொம்ப ரொம்ப நல்லது. காமாட்சி அம்மா விளக்குமே வந்து நான் வெள்ளிலையும் ஒன்று வச்சுருக்கேன், பித்தளையிலையும் வச்சுருக்கேன். 2 விளக்கு வச்சு நான் ஏற்றுவேன். முருகருக்குன்னு தனியாக ஒரு போர்ஷன் இருக்குது. அதில் வந்து அவரை முருகருக்கு தேவையான சாமான்கள் எல்லாமே அதை தனியாக வச்சு வழிபடுவேன். செவ்வாயில் கண்டிப்பாக அந்த பூஜை சாமானம் நம்ம முருகருக்கு தேவையான பூஜைங்க எல்லாமே வந்து அந்த கழுவிட்டு சுத்தம் பண்ணிட்டு தான் வந்து எல்லா பூஜை பாத்திரம் தேய்க்கலனாலும் செவ்வாய்க்கிழமையில முருகருக்கு தேவையான பூஜை பாத்திரங்கள் மட்டும் தேய்ச்சி அன்னைக்கு வந்து சாமி கும்பிடுவேன். அடுத்து இந்த ஒரு எல்லார் வீட்லேயுமே வந்து இந்த பூஜை அறையில் குட்டி கண்ணாடியாவது இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப தெய்வீக சக்தி வாய்ந்தது அந்த குட்டி கண்ணாடி. அதனால் குட்டி கண்ணாடி எப்போவுமே நம்ம பூஜை ரூமில் இருக்கும். இப்படி தாங்க நான் வந்து பூஜை ரூமை வந்து கீழ் போர்ஷனை இப்படி தான் அலங்காரம் பண்ணியிருக்கேன். நம்ம கிட்ட வந்து அதே மாதிரி வந்து நம்மளோட குலதெய்வ வழிபாடு பண்ணுறது, அதே மாதிரி நம்ம கலசம் வச்சு வழிபாடு பண்ணுறது, அதெல்லாமே ரொம்ப முக்கியமாக நம்ம வச்சுக்கணும். நம்ம வீட்டில் பூஜை அறையில் எப்போவுமே காஞ்ச பூக்களாக இருக்கவே கூடாது. காயாமல் இருக்குது அப்படின்னா ஒரு 2 நாள் வச்சுக்கலாம். காஞ்சிருச்சுன்னா கண்டிப்பாக அதை வந்து எடுத்துடுங்க. எடுத்து ஒரு கவரில் வச்சு எல்லா ஜென்ரல் வேஸ்ட்டும் போடுற கவரில் இந்த சாமிக்கு போட்ட பூவை போடக்கூடாது. அதுக்குன்னு தனியாக ஒரு கவர் வச்சு அதை கலெக்ட் பண்ணி தனியாக எடுத்துகிட்டு போய் ஓடுற தண்ணியிலையோ இல்லை மரத்துக்கடியிலையோ செடிக்கடியிலையோ போட்டுருங்க. கால் மிதி படக்கூடாது. நம்ம வீட்டில் புதுசாக வந்து குபேர பானை வச்சுருக்கேன். அந்த குபேர பானையும் வந்து நான் இப்படி தான் வந்து என்னென்ன அதில் போடுறேன் அப்படின்னா, இப்போ புதுசாக வாங்கியிருந்த குபேர பானை முதல் பானையில் வந்து பச்சரிசியும், இரண்டாவது பானையில் துவரம்பருப்பு, மூன்றாவது பானையில் சர்க்கரை இல்லைன்னா வெல்லம்,
சாப்பிடு சாப்பிடு சாப்பிட்டு உட்காரு, கீழே உட்காரு.
நான்காவது பானையில் வந்து பார்த்திங்கன்னா கல்லுப்பு, அஞ்சாவது பானையில் வாசனை பொருட்கள் ஏலக்காய், கிராம்பு, பட்டை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சோழி, உங்ககிட்ட வந்து கோமதி சக்கரம் இருக்குன்னா கோமதி சக்கரம், அந்த மாதிரி வந்து ஒரு 5 பொருள் வந்து சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக வந்து நான் ஒரு 5 ரூபாய் காயின் வந்து வச்சு 5 பானையும் வந்து எல்லாத்துலேயுமே வந்து நிரப்பி வச்சுட்டேன். இதை நம்ம பூஜை ரூமில் வச்சு வழிபடும் போது செல்வம் சேரும் அப்படின்றது எல்லாராலும் நம்பப்படுது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது நம்ம வீட்டுக்கு சிவன் வந்து மினியேச்சராக சிவனையும் கோமாதாவையும் நான் வாங்கி வச்சுருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. ஹை பன் பாயிண்ட்ஸ் இருக்குது, ஹை பட்டனையும் தட்டிக்கோங்க. நிறைய ப்ராடக்ட் நான் டேக் பண்ணியிருக்கேன், ப்ராடக்ட்டையும் வியூ பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.